Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 47 BU 3618 Tata Ace Gold Plus வண்டி வந்து 2022 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 24 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் பேன் கார்டு, சிபில் ஸ்கோர் எல்லாம் கரெக்டாக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுக்கலாம். நான் சொல்கிற டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் எங்கேருந்து வண்டி வாங்கினாலும் வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி வண்டி மேலே சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டியில் வந்த டயர் தான் பாருங்கள், அந்தளவுக்கு கிலோமீட்டர் ஓடலை, இன்னும் டயரே மாற்றலை. Latest model. உங்கள்கிட்ட ஏதாவது வண்டி இருந்தாலும் எங்களுக்கு ஏற்ற விலையில் இருந்தால் எடுத்துக்கிறோம். வேறு ஏதாவது வண்டி வேணும், Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நாங்கள் அரேஞ்ச் பண்ணி தருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். நேரில் வந்து வீடியோ எடுத்தால் மட்டும்தான் நம்ம போட்டு தருவோம். ஃபோட்டோ வச்சு நம்ம பண்ணுறதுல தொட்டி கண்டிஷன் எல்லாம் பார்த்துக்கலாம். தொட்டி வண்டி வந்து புது வண்டின்றதுனால எந்த வித டேமேஜோ எந்த குறையும் சொல்ல முடியாது. தொட்டி எல்லாமே புதுசாக இருக்குது பாருங்கள், நல்லா தெளிவாக இருக்குது, தரமாகவும் இருக்குது. நேரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். ஸ்டெப்னி, வீல் ஸ்பேனர், ஜாக்கி எல்லாமே நம்ம செட்டாக வாங்கி கொடுத்துருவோம். இந்த Tata Ace Gold Plus rate வந்து 4,75,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ எதுவுமே கிடையாது. நீங்கள் நேரில் வந்தால் விலையில் மாற்றம் இருக்கும், குறைச்சி வாங்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டியோட ரேட்டு 4,75,000 சொல்கிறாங்க. CIBIL score, PAN card, Aadhaar card, cheque எல்லாமே கிளியராக இருந்தால் நீங்கள் எங்கேருந்து வந்தாலுமே லிமிடெட் ஃபைனான்ஸில் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு 4லேருந்து 4.25 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர் 20-30,000 இருந்தால் பண்ணிக்கலாமான்னு கேட்குறாங்க. இந்த வண்டிக்கு நீங்கள் அந்த அளவுக்கு அமௌண்ட் எடுத்துகிட்டு வந்தாவே நம்ம ஃபைனான்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக தரமாக இருக்குது, பக்கா கிளாரிட்டியோடு இருக்குது. லேட்டஸ்ட் மாடல் அப்படிங்கிறதுனால இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது, குறையே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 34,200 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. வண்டி லேட்டஸ்ட் மாடல், புதுசாக இருக்குது. வண்டி நல்லா தெளிவாகவும் இருக்குது. நீங்கள் வந்து நேரில் பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வந்து 2022 model, Tata Ace Gold Plus BS6. வண்டி சிங்கிள் ஓனரு. வண்டிக்கு 24 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து கொடுத்துருவாங்க.
நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் பைனான்ஸ் வசதியும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு ரேட்டு வந்து 4,75,000 சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு 30,000 40,000 இருந்தாவே இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் போட்டு நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், வண்டி பிடிச்சா எடுத்துக்கலாம். வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.